الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்புக்குரிய அருமை சகோதரர்களே, ஹஜ் மாசத்தினுடைய அந்த முதல் 10 நாளுக்குள் நாம் காலடித்து வைத்திருக்கிறோம். இந்த ஹஜ் மாசத்தினுடைய அந்த முதல் 10 நாள் என்பது ரொம்ப சிறப்புக்குரியது. அது வலயாலின் அஷர், அந்த 10 நாள் இரவுகள் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் தஆலா சத்தியமிட்டு சொல்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹஜ் மாசத்தினுடைய அந்த முதல் 10 நாள் அமல் செய்வது என்பது அல்லாஹ்விடத்தில் மிக சிறப்புக்குரியது என்று சொன்னபோது ஒரு நபித்தோழர் கேட்டார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் பாதையில் போரிடுவதை விட சிறப்பானதா என்றார்கள். ஆமாம், அல்லாஹ்வின் பாதையில் போரிடுவதை விட அந்த 10 நாள் அமல் செய்வது சிறப்புக்குரியதான். ஆனால் போரில் சொத்துக்களோடு போய் உயிரை நீத்து விட்டால் அப்போது அது சிறந்தது என்று இந்த முதல் 10 நாளின் சிறப்பை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதிலே ஒன்றுதான் அரஃபாவுடைய நோன்பு. அந்த அரஃபாவுடைய நோன்பு சௌமி யௌமி அரஃபா, அரஃபாவுடைய நாள் நோன்பு என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு முந்தின வருஷத்துக்கும் பிந்தின வருஷத்துக்கும் பாவத்துக்கான பிராயச்சித்தமாக நான் அதை கருதுகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த நோன்பை நாம் தவறவிடக்கூடாது. அது சிறப்புள்ள ஒரு 2 வருடத்து பாவங்களுக்கு பிராயச்சித்தமாக இருக்கக்கூடியதுதான் அந்த முதல் 10னுடைய அந்த 9வது நாள். அந்த அரஃபாவுடைய நோன்பு என்பதை எப்போது நாம் நோக்க வேண்டும் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சௌமி யௌமி அரஃபா என்று சொன்னார்கள். அரஃபா நாள் நோன்பு என்றார்கள். அரஃபா இன்றைக்கும் இருக்கிறது, நேற்றும் இருக்கிறது, நாளையும் இருக்கும். அரஃபா என்பது ஒரு இடம், ஒரு ஊரோடு சம்பந்தப்பட்ட ஒன்று. அரஃபா மைதானம் எப்பவுமே இருந்துகிட்டு தான் இருக்கும். அரஃபா தினம் என்பது மக்கள் அரஃபாவில் தரிபடும் தினம்தான் அரஃபா தினம். ஹாஜிகள் அரஃபாவில் தரிபடும் போது அந்த ஹாஜிகள் தான் நோன்பு பிடிப்பது, மற்றாக்கள் நோன்பு பிடிப்பது இல்லை அப்படி என்றால் சர்ச்சையே நமக்கு தேவையில்லை. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அழகான ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்கிறார்கள். அரஃபாவில் மக்கள் தரிபடும் போது நீங்கள் நோன்பு பிடிப்பது சிறப்புக்குரியது, அங்கிருப்பவர்கள் நோன்பு பிடிப்பது அல்ல. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாவிலே ஹஜ்ஜிக்கு போனவர் அரஃபாவிலே ஒட்டகத்தின் மீது அமர்ந்திருக்கும் போது வழமையாக அரஃபா தினத்து நோன்பு பிடித்த அந்த சஹாபாக்களுக்கு இன்றைக்கு நோன்பு வைப்பதா இல்லையா, ஹஜ்ஜி கடமையில் இருப்பவர்களுக்கு நோன்பு வைப்பது இருக்கிறதா இல்லையா என்ற ஒரு சர்ச்சை வந்தது. உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் போய், அவருடைய மனைவியிடம் போய், அல்லாஹ்வின் தூதர் நோன்பா என்று கேட்டார்கள். அவரும் சொன்னார்கள், எனக்கும் தெரியாது, சோதிச்சு தான் பார்ப்போமே அப்படி ஒரு பால் கோப்பையை தூக்கி கொடுத்து கொண்டு கொடுத்து பாருங்க, தெரிஞ்சிட போகுதுங்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் போய் பால் கோப்பையை கொடுத்த போது ஒட்டகத்தின் மீது அமர்ந்தவாறு இருந்து அந்த பாலை அருந்தி நோன்பு இல்லை என்பதை சுட்டி காட்டுகின்றார்கள். அரபாவிலே தரிபட்டிருப்பவர்கள் நோன்பு பிடிப்பதல்ல.
அரபாவில் தரிபடும் நாளில் உலகத்து மக்கள் நோன்பு பிடிப்பார்கள். அதுதான் அரபாவுடைய நோன்பு என்று. சௌமி யௌமி அரஃபா என்றால் அரஃபா நாள் நோன்பு. அரஃபா நாள் என்றால் அரபாவில் மக்கள் தரிபடும் போதுதான் அரபா நாள். இன்றைக்கும் அரபா இருக்குது, அரபா நாள் அல்ல. நேற்றும் அரபா இருந்தது, எப்பயுமே அரபா இருக்குதான். ஆனா அரபாவில் மக்கள் தரிபடும் போது அரபாவுடைய நாள், அந்த அரபாவுடைய நாள் நோன்பை நாம் பிடிப்போம். நம்முடைய சகோதரர்கள் இன்றைக்கு ஹஜ்ஜிக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். ஹஜ்ஜிக்கு போயிருக்கக்கூடிய அந்த சகோதரர்கள் 27ஆம் தேதி அந்த அரபா மைதானத்திலே போய் தரிபாடுவார்கள். அப்ப யௌமு தர்வியா என்று சொல்லக்கூடியது திங்கட்கிழமை வருகிறது. அன்றைக்கு ஹஜ்ஜி கடமை ஆரம்பமாகும். எஹ்ராம் கட்டி மினாவுக்கு போய் அடுத்த நாள் அரபா மைதானத்தில் போவார்கள். எனவே அரபாவில் தரிபடும் போது அந்த நோன்பை பிடித்து அந்த சிறப்புக்குரியவர்களாக நாம் ஆக வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஈமானோடு வாழ வைத்து ஈமானோடு மரணிக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.